மன்னார் நீதிமன்றத்துக்கு முன் கடந்த வியாழன் காலை இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடைய இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் ஒருவர் உள்ளடங்கலாக மூன்று பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இராணுவத்தில் பணியாற்றும் சிப்பாய் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி நடுக்குடா கடற்கரை பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். அவரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் போது மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மன்னார் நொச்சிக்குளம் பகுதியில் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற இரட்டை படுகொலை தொடர்பான வழக்கு விசாரணை வியாழக்கிழமை மன்னார் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள இருந்த நிலையில் விசாரணைகளுக்காக சென்ற சந்தேக நபர்கள் மூவர் உள்ளடங்கலாக நான்கு நபர்கள் மீது நீதிமன்றத்துக்கு முன்வைத்து துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது இருவர் உயிரிழந்துள்ளதுடன் மேலும் இருவர் படுகாயமடைந்துள்ளனர். இந்த நிலையில் போலீசார் விசேட தேடுதல்களை மேற்கொண்ட நிலையில் சந்தேக நபரான ராணுவ சிப்பாய் பேசாலை நடுக்குடா பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர் என கருதப்படும் குறித்த ராணுவ சிப்பாய் கைது செய்யப்பட்டு பேசாலை போலீஸ் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டு விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்ட நிலையிலும் மேலும் இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். மேலதிக விசாரணைகளை மன்னார் மற்றும் பேசாலை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். வடமத்திய மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக வடமத்திய மாகாண கல்விச் செயலாளர் தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது நிலவும் சீரற்ற வானிலை காரணமாகவே இந்த விடுமுறை வழங்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் உள்ள அனைத்து அரச பாடசாலைகளுக்கும் இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார். நிலவும் மோசமான வானிலை காரணமாக இவ்வாறு விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதற்கிடையில் இந்த நாட்களில் கிழக்கு மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் பரீட்சைகள் முன்னெடுக்கப்படுவதால் இன்று நடைபெறவிருந்த தேர்வு பாடங்கள் எதிர்வருகின்ற சனிக்கிழமை நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கதிர்காமத்தில் மெனிக் நதியை ஒட்டியுள்ள அரசாங்க நிலத்தில் சட்டவிரோதமாக பன்னிரண்டு அறைகள் கொண்ட கட்டிடத்தை கட்டிய நிலையில் ஜி ராஜபக்ஷவின் பெயரில் பெறப்பட்ட மின்சார கட்டணம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என்றும் அந்த கட்டிடத்துக்கும் தனக்கும் எந்த தொடர்பும் இல்லை என்றும் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு துறையினரிடம் தெரிவித்துள்ளார். அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட நிலத்தில் சட்டவிரோதமாக கட்டப்பட்ட இந்த கட்டிடம் குறித்து குற்றப்புலனாய்வு துறையினர் நடத்தி வருகின்ற விசாரணை தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை கடந்த பதினேழாம் திகதி கோட்டபாய ராஜபக்ஷவிடம் விசாரணை நடத்தியது. முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாய ராஜபக்ஷ குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு அழைக்கப்பட்டு சுமார் இரண்டரை மணி நேரம் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளார்.
இந்த கட்டுமான பணிகள் இரண்டாயிரத்து பத்துக்கு முன்பு மேற்கொள்ளப்பட்டன. குற்றப்புலனாய்வுத்துறை நடத்திய விசாரணைகளில் இராணுவத்தைச் சேர்ந்த ஒரு குழுவின் உழைப்பு பங்களிப்புடன் இந்த கட்டுமான பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பது தெரியவந்துள்ளது. இந்த கட்டிடம் கட்டப்பட்டதிலிருந்து கடற்படையைச் சேர்ந்த ஒருவர் அதனை கவனித்துக் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மகன் யோஷித ராஜபக்ஷவை பாதுகாக்க கடற்படை வீரர் நிறுத்தப்பட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கடந்த மூன்றாம் தேதி குற்றப்புலனாய்வு துறையினரால் யோசித ராஜபக்ஷவும் விசாரிக்கப்பட்டார். அந்த கட்டிடத்தை பற்றி தனக்கு எதுவும் தெரியாது என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். யோசித ராஜபக்ஷவை விசாரிப்பதற்கு முன்பு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரி மேஜர் நெவில் வன்னியாராய்ச்சியிடமும் குற்றப்புலனாய்வு துறையினர் டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி விசாரணை நடத்தினர். அரசாங்க ஒதுக்கு பகுதியில் கட்டப்பட்ட இந்த கட்டிடம் தொடர்பாக நல்லாட்சி அரசாங்கத்தின் காலத்திலும் விசாரணை தொடங்கப்பட்டது. கோட்டபாய ராஜபக்ஷ ஜனாதிபதியான பின்னர் விசாரணை நிறுத்தப்பட்டது. அந்த கட்டிடத்துக்கான மின்சார கட்டணம் ஜி ராஜபக்ஷ என்ற ஒருவரின் பேரில் பெறப்பட்டுள்ளது.
இப்போ பாத்ரூம் டாய்லெட் ஒன்று கட்ட போகிறாங்கல்ல, நீட்டாக வச்சுருக்கணும். ஆனால் நீட் இல்லை, நான் இல்லை மாட்டணும். பாப்போம், செய்வோம். நீட்டாக வைக்கிறதுக்கு தீர்மானிச்சிருக்கிறோம். உண்மையாக நாங்கள் இப்போது clean srilanka என்ற ஒரு திட்டம் கொண்டு வந்துள்ளோம். இப்போது clean srilanka திட்டத்தில் எமது அரசாங்கத்தில் பொது மலசல கூடம் ஒன்று அமைத்து வருகின்றோம். அதை வெகு விரைவில் ரெண்டு மூன்று மாதத்தில் கட்டி முடித்து இந்த இடத்தில் பொது மலசல கூடம் அமைத்து இந்த பேருந்து நிலையத்தை சிறந்த முறையில் ஒரு காபட் போட்டு சிறந்த முறையில் பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளோம். அழகான பேருந்து நிலையமாக மாற்றுவதற்கு தீர்மானித்திருக்கோம். அழகு என்பது மக்களுக்கு கவர்ச்சியாக இருப்பதற்கு இன்று பேருந்து நிலையத்துக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வந்து நிம்மதியாக இருக்க முடியாத நிலை ஒன்று இருக்கிறது. அழகான பேருந்து நிலையத்தை மாற்றுவதற்கு தீர்மானம் clean srilanka திட்டத்தில் முதல் திட்டமாக யாழ் நகரில் ஒரு அழகான பேருந்து நிலையத்தை வெகு விரைவில் சீக்கிரமாக இதற்கான நடவடிக்கை எடுக்க தீர்மானித்துள்ளோம். என்ன செய்யறது? பஸ் ஸ்டாண்ட் என்ன மாதிரி நீட்டாக இருக்கோ அல்லது நீட்டாக இல்லையா? பஸ் ஸ்டாண்ட் பஸ்ஸில் கூட இருக்கா? ஆ பிஸ்னஸ் செய்கிறீங்களா? சரி, ஓகே.
நேற்றைய தினம் பேருந்தில் நிலையத்தை பற்றி மக்கள் பல முறைப்பாடுகளை செய்திருந்தார்கள். பேருந்து நிலையம் என்ற இடையில் அங்கே இருக்கும் பாடசாலை மாணவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத நிலை ஒன்று இருக்கின்றது என்று கூறியிருந்தார்கள். அதை நிமித்தமாக நான் மக்களிடம் வந்து கருத்துக்களை பெறுவதற்காக இன்றைய தினம் வந்திருந்தேன். அதே நேரம் இந்த பேருந்து நிலையம் என்பது குன்றும் குழியுமாக இருந்தது. எமது அரசாங்கத்தில் இதை புனரமைத்து சிறந்த பேருந்தை ஒரு சிறந்த துப்புரவாகவும் ஆக்குவதற்கு இப்போது இதே இடத்தில் ஒரு மலசல கூடமும் மக்கள் பயன்பெறக்கூடிய நவீன முறையில் கூடிய மலசல கூடங்கள் அமைப்பதற்கு தீர்மானித்து இப்போ வேலை ஆரம்பிக்க பிறகு அதையும் கண்காணிப்பு விஷயமாக இன்றைய தினம் பார்த்திருந்தேன். பேருந்து நிலையம் என்பது மக்களுக்கு பாதுகாப்பான நிலையம் எதிர்காலத்தில் இயங்கும் என்பதை நாங்கள் உறுதிப்பட கூறுகிறேன். இன்றைய தினம் மக்களிடம் கருத்துக்களை பெற்று இதற்கான நடவடிக்கைகளை வெகு விரைவில் எடுப்போம். இன்று வரும்போது தெரிகிறது, இதே பேருந்து நிலையத்தில் வாசலில் போலீஸ்கார் கூட இல்லாத நிலையில் இருக்கின்றார்கள். ஆனால் இந்த பேருந்து நிலையங்களுக்கு போலீசார் கள நீ விஜயமாக நிற்க வேண்டிய தருணத்தில் இன்று போலீசார் இல்லை. நான் வரும்போது நான் வந்து போகும் தருணத்தில் தான் போலீசார் வந்து வருகிறார்கள் இந்த போலீஸ் நிலையத்திற்கு. அப்போது இதற்கான நடவடிக்கை எதிர்வரும் காலத்தில் போலீசார்களை பாதுகாப்பாக இந்த இடத்தில் போலீசாரை நிறுத்தி வைப்பதற்கான நடவடிக்கை எமது அரசாங்கத்தில் எடுப்போம் என்பதை எதிர்வரும் காலத்தில் இதற்கான நடவடிக்கை நாளைய தினத்திலிருந்து எவ்வாறு வெகு சீக்கிரமாக போலீசார் நிலையத்தில் இந்த இடத்தில் நிற்பார்கள் என்று கூறிக்கொண்டு, ஏனென்றால் போலீசார் நிற்கும் போதுதான் இங்கே பாதுகாப்பு மக்களுக்கு ஒரு உணர்வு வரும், பாடசாலை பிள்ளைகள் நிம்மதியாக இருக்கலாம். இங்கே பல துர்நடத்தைகளை செய்வதற்காக பலர் இளைஞர்களும் வருகின்றனர். பெண்கள் நிம்மதியாக அந்த பேருந்து நிலையத்தில் இருக்க முடியாத நிலை ஒன்று ஏற்பட்டதாக பெற்றோர் முறையிட்ட நிமித்தமாக களம் விஜயம் செய்து பார்த்துள்ளேன். இதற்கான நடவடிக்கை அமைத்து எமது அரசாங்கத்தில் சிறந்த பேருந்து, பாதுகாப்பான பேருந்து நிலையத்தை உருவாக்குவதற்கு நாங்கள் தீர்மானிப்போம் கண்டிப்பாக.